வணக்கம். அரசியல் A to Z. Thiru Muniyappan Duraisamy, அரசியல் ஆலோசகர். மக்களவைத் தேர்தல் 2024இல் குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற முதல் 5 வேட்பாளர்கள். நாடாளுமன்ற தேர்தல் 2024இல் மிக குறைந்த வாக்கு எண்ணிக்கையில் வெற்றி பெற்ற மக்களவை உறுப்பினர்கள். 2000 வாக்குகளுக்கு கீழ் எண்ணிக்கையில் வெற்றி பெற்றவர்கள் 5 மக்களவை உறுப்பினர்கள். 2000 முதல் 3573 வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்றவர்கள் 6 மக்களவை உறுப்பினர்கள். மொத்தம் 11 மக்களவை உறுப்பினர்கள். இந்த 11 மக்களவை உறுப்பினர்களின் மாநிலம்: சத்தீஸ்கரில் ஒரு மக்களவை உறுப்பினர், கேரளாவில் ஒரு மக்களவை உறுப்பினர், லட்சத்தீவில் ஒரு மக்களவை உறுப்பினர், மகாராஷ்டிராவில் ஒரு மக்களவை உறுப்பினர், ஒடிசாவில் ஒரு மக்களவை உறுப்பினர், ராஜஸ்தானில் ஒரு மக்களவை உறுப்பினர், உத்தரப்பிரதேசத்தில் 4 மக்களவை உறுப்பினர்கள், சண்டிகாடில் ஒரு மக்களவை உறுப்பினர்கள். மொத்தம் 11. இந்த 11 மக்களவை உறுப்பினர்களில் மிக குறைவான வாக்குகள் பெற்று வெற்றி பெற்ற 5 மக்களவை உறுப்பினர்களை பற்றி பார்க்கலாம். ஐந்தாவது இடம், 1884 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்ற மக்களவை உறுப்பினர் போஜ்ராஜ் நாக், கட்சி பிஜேபி, வாக்குகள் 5,97,624, கூடுதல் வாக்கு 1884. அவரை எதிர்த்து போட்டியிட்ட பிரிஜேஷ் தாக்கூர், கட்சி இந்திய நேஷனல் காங்கிரஸ், வாக்குகள் 5,95,740, குறைவான வாக்கு 1884 பெற்று இரண்டாம் இடம் பிடித்தார். தொகுதி கன்னேர், மாநிலம் சத்தீஸ்கர். நான்காவது இடம், பெயர் ராவ் ராஜேந்திர சிங், கட்சி பிஜேபி, பெற்ற வாக்குகள் 6,17,877, அதிக வாக்குகள் 1615. அவரை எதிர்த்து போட்டியிட்ட அனில் சோப்ரா, காங்கிரஸ், 6,16,262, குறைந்த வாக்குகள் 1615 குறைவாக பெற்று இரண்டாம் இடம் பிடித்தார். தொகுதி ஜெய்ப்பூர் ரூரல், மாநிலம் ராஜஸ்தான். மூன்றாவது இடம், பெயர் ரவீந்தர் நாராயண் பெஹ்ரா, கட்சி பிஜேபி, பெற்ற வாக்குகள் 5,34,239, கூடுதல் வாக்கு 1587. எதிர்த்து போட்டியிட்ட சர்மிங்தா செட்டி, கட்சி பிஜேடி, வாக்குகள் 5,32,652, 1587 வாக்குகள் குறைவாக பெற்று இரண்டாம் இடம் பிடித்தார். தொகுதி ஜெய்ப்பூர், மாநிலம் ஒடிசா.
இரண்டாவது இடம் தொகுதி ஆட்டன்கள், மாநிலம் கேரளா, வேட்பாளர் பெயர் அத்தூர் பிரகாஷ், கட்சி இந்தியன் நேஷனல் காங்கிரஸ், வாக்குகள் 3,28,051, கூடுதல் வாக்குகள் 684. எதிர்த்து போட்டியிட்ட விஜய், கட்சி சிபிஐஎம், வாக்குகள் 3,27,367, குறைவான வாக்குகள் 684 எடுத்து இரண்டாம் இடம் பிடித்தார். முதலாவது இடம் பெயர் ரவீந்தர் தத்தாராம் வைக்கர், கட்சி சிவசேனா சிந்தே, வாக்குகள் 4,52,644, கூடுதல் வாக்குகள் 48. எதிர்த்து போட்டியிட்ட அமோல் கஜானன் கீர்த்திகர், கட்சி சிவசேனா உத்தவ் பால் சாஹேப் தாக்கரே, வாக்குகள் 4,52,596, 48 வாக்குகள் குறைவாக எடுத்து இரண்டாம் இடம் பிடித்தார். தொகுதி மும்பை வடமேற்கு, மாநிலம் மகாராஷ்டிரா. இந்த 6 வேட்பாளர்களும் 2000 முதல் 3600 வாக்குக்குள் வாங்கி வெற்றி பெற்றவர்கள். மணீஷ் திவாரி, சண்டிகார், 2504 வாக்குகள். முகமது அமனத்துல்லா சையத், லட்சத்தீவு, 2647 வாக்குகள். ஹமீர்பூர், உத்தரப்பிரதேசம், 2629 வாக்குகள். செலம்பூர், உத்தரப்பிரதேசம், 3573 வாக்குகள். ஃபரூக்காபாத், உத்தரப்பிரதேசம், 2678 வாக்குகள். பன்ஸ்காவ், உத்தரப்பிரதேசம், 3150 வாக்குகள். நன்றி, வணக்கம்.